அனைவருக்கும் வணக்கம். அரசு மேல்நிலைப்பள்ளி பெருமகளூர் தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். இந்த ஆண்டு பேராவூரணி குறுவட்ட அளவிலான போட்டிகள் எங்கள் பள்ளி எடுத்து நடத்துகிறோம். போன வாரம் இது தடகள போட்டிகள் நடை எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. அடுத்து இன்று வந்து under fourteen, under seventeen, under nineteen kabaddi போட்டி இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாளை வந்து பெண்களுக்கான under fourteen, seventeen, nineteen kabaddi போட்டி நடக்கிறது. நாளை மறுநாள் ஆண்களுக்கான வாலிபால் எல்லா பிரிவுலையும் நடந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு இப்போ நம்ம பேராவூரணி குறுவட்ட அளவிலான அனைத்து உடற்கல்வி ஆசிரியர் பெருமக்களும் மிக சிறப்பாக அவருடைய பங்களிப்பை அளித்தார்கள்.
ஏ தண்ணி கொண்டு சொல்கிறேன், நல்லா இருப்பா.
தம்பி தட்டக்கூடாது, கொஞ்சம் நான் வந்து உட்காந்துக்கோங்க. கொஞ்சம் எந்திரிச்சுங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார்.
ரைட் சான் பெருமகளூர்.
பின்னாடி
ஏய் தள்ளி நில்லுங்க, அங்கிட்டு போய் நிடு. ஏ லைன் நம்பர் ரெண்டு பேர் போடா. ஏ லைன் நம்பர் ரெண்டு பேர் போடா. பாயிண்ட் மணக்காடு. தம்பி வெளியே போ தம்பி. ஏ லைன் நம்பர் ரெண்டு தானே, லைன் நம்பர்ரா. ஏய் தள்ளுறா தம்பி, தள்ளுறா, தள்ளி எடுங்கடா. Raider out point Perumagalur. Raider out point Manakkadu. Wait பண்ணு தம்பி.
சார் ரொம்ப.
டூ பாயிண்ட் மணக்காடு. தம்பி வெளியே போ தம்பி. ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர். ரைட் போனஸ் பெருமகளூர். தம்பி அப்படி கூட போட்டுக்கடா, அந்த போனஸ் கூட மட்டும். Point Manakkadu.
Raider out. Point Manakkadu, bonus Perumagalur. ஏய் தம்பி தள்ளி உட்காரா, தள்ளி உட்காரா. Point Manakkadu. Right.
இங்கேயும் கொண்டு வர சொல்லுங்க டீயை. தண்ணியும் இல்லை, டீயும் இல்லை.
Twenty five six seven eight nine. Raider out. One plus two three point Manakkadu. ஏ தம்பி போனஸ் கோடு மட்டும் போட்டுக்கடா. Point Manakkadu.
ஆ okay sir, okay. போட்டேன் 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 போட்டேன். டேய் பார்த்துடா.
Bonus plus point Perumagalur. Right. Raider out. Point Perumagalur. Wait பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு தம்பி.
ஆ இந்த எடுத்து பார்த்துருங்க சார்.
போட்டும் போட்டும்.
பாயிண்ட் யாருக்கு? பெருமகளூருக்கு. ஆ ஏதாவது எத்தனை ரவுண்ட் பார்த்துருங்க சார். ஓ ஆ சூப்பரா சூப்பரா super.
Two point Perumagalur. Right.
Two பாயிண்டா சார்? Okay okay. என்ன ரெண்டு பாயிண்ட் தான் முடிஞ்சு போச்சு. அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன்.
Point Manakkadu. ஏய் தள்ளி தள்ளி நின்னுங்கடா.
ஏய் வரவே மாட்டேங்கிறாங்க.
Twenty five.
ஏய் எவ்வளோ தூரம் ஏறுறது அவனும்
Raider out. காலு காலு உள்ள அடக்குடா. கால் உள்ள அடக்கு. கால் உள்ள அடக்குடா.
யாருக்கு இடையத்து இங்கெல்லாம் இருக்கு.
ஏ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்கடா.
ஓ, இங்கே இருக்கா? மூணாவது ரவுண்டு.
மூணாவது ரவுண்டாக தான் கேட்குறேன்.
நான் இதை வச்சுக்கிறேன்.
டீ டீ இருக்கட்டும், நான் மேலே பார்த்துக்கிறேன். நமக்கு வந்து பெருமளூர் அடுத்து இதுக்கு அடுத்த ரவுண்டா, இந்த ரவுண்டுக்கு அடுத்த ரவுண்டு நம்ம இப்போ பார்த்துக்க யாபத்தில் வச்சுக்க. ஒன்றுங்க இரு, பயப்படாமல் கேஷுவலாக விளையாடுறேன். உனக்கு எப்படி விளையாடுமோ அது மாதிரி விளையாடு, ஒன்றும் பயந்துட்டு விளையாடாத. என்ன நினைக்கிறியோ அதை செய்யு.
பாயிண்ட் மணக்காடு. கொஞ்சம் தள்ளி பின்னாடி பின்னாடி.
ஏய் வாலண்டியர் தம்பி, குடத்துல தண்ணி கொண்டு வாங்கப்பா, இல்லாட்டி ஒரு பாட்டில் கொண்டு வாங்க, தண்ணி மட்டும் கொண்டு வாங்க. ம் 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 தம்பி
Raider out. Point Manakkadu.
ஏய் தம்பி கொஞ்சம் விலைக்கப்பா, தம்பி கொஞ்சம் விலைக்கப்பா.
Two plus three five point Manakkadu.
Sir பாட்டில் ரொம்ப தாகமாக இருக்குது. ரெண்டு டேய் போடா, ரெண்டு பாட்டில் பெரிய பாட்டில் எடுத்து வாடா, இல்லாட்டி ஒரு குடத்துல எடுத்து வாடா. ரொம்ப தாகமாக இருக்குது, வெயிலில் வேற நிற்கிறோமா.
Bonus Perumagalur. Twenty five six seven.
இருபது ஒம்பது மிஸ்
தம்பி கொடுத்துட்டு ஒதுங்க ஒதுங்க.
Bonus Perumagalur. தள்ளுடா.
Sir. ஆ sir அவரா sir?
Raider out. Point Perumagalur.
Bonus Perumagalur.
பத்து அஞ்சு பத்துன்னு கொடுக்குறாங்களா? கேட்டு கேட்போம்.
Time out Manakkadu.
புரிந்த ஒரு நிமிஷம். மணக்காடா சார் பாப்பா, இது மணக்காடு இருபது, பெருமகளூர் பதினொன்று சார். இப்போ ஒரு பாயிண்டா? சரி சரி சார். டைம் எவ்வளோ சார் கொடுக்குறியா சார்? டைம் டைம் எவ்வளோ கொடுக்குறீங்க? சிக்ஸ் டு சிக்ஸ் ஹண்ட்ரட், ஆறு நிமிஷமா.
Raider out. Point Manakkadu. அந்த மாதிரி பர்னியில் டச்சு.
Two point two point
wait பண்ணு வெயிட் பண்ணு.
போட்டாச்சு போட்டாச்சு சார், போட்டாச்சு.
ஏய் தள்ளின்றா தம்பி, நீ மட்டும் வா.
ஈக்குவல் பாயிண்ட்
ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் ரைட் ஸ்டெப். உள்ள போ உள்ள போ.
மணக்காடா சார்? நீங்கள் போங்க. ஒரு பாயிண்ட் தான் கொடுக்குறா, ரெண்டு பக்கத்து ஒரு பாயிண்ட்டுங்கிறீங்க. ஒரு பாயிண்ட் தான்.
ரைட்டை கட்டுறான். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஆட்டம் முடியா கடைசி ரெண்டு நிமிடம். Raider out. Point Manakkadu.
Sir குடுறா தண்ணியா சார் காட்டுறா.
தண்ணி கொண்டாப்பா, தண்ணி தண்ணி தாப்பா வேணும். கொண்டாப்பா, மூணு மூணு தாடா, ஒரு மூணு டம்ளர் தாடா வேணும். இன்னும் ரெண்டு டம்ளர் தான். இந்த ஆந்திரா என்ன பண்ணுறா? இன்னும் ஒரு தருவான்டா.
Twenty five six seven eight. ஏய் தம்பி தள்ளின்னுங்க தள்ளின்றா. ஆட்டம் முடியா கடைசி ஒரு நிமிடம்.
தண்ணி குடுறா சார். இந்த குடிக்க
சார் பாயிண்ட் பெருமாள்
பெருமாளூரா? குடு குடு.
இந்த வெளில போயிட்டு போயிட்டு அவன் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கான்.
சரி போங்க. அதே பண்ணாலும் வந்தால் மேட்ச் வின் பண்ணுறோம். இவர் கொடுக்கல நம்ம பாயிண்ட்.
என்ன பெருமாள் தான் வெளில போய் நிற்கிறான். இல்லை
Twenty five six seven eight.
நாலு ஏழு லைன் நம்பர் விட்டு வர்றான்.
அதெல்லாம் எங்கே இருந்து எங்கே வருது?
பாயிண்ட் மணக்காடு.
தம்பி தம்பி வெளியே வெளியே போட்டோம். ரைட்
டைம் முடிஞ்சிருக்கா? டீச்சர் அவங்கள வர சொல்லு.
சார், கழட்டிக்கலாமா?
இந்தாங்க
ஏ தம்பி, தண்ணி குடா.
இந்தாங்க இந்தாங்க, வாங்க வாங்க உட்காருங்க. இந்த பாயில்.
பெருமகளூர், தஞ்சாவூர் மாவட்டம் பெருமகளூரில் வந்து குறுவட்ட விளையாட்டு போட்டியில் மா மாவட்ட லெவலுக்கான குறு விளையாட்டு போட்டி தானே சார் இது?
ஆமாம் சார். ஆ
குறு விளையாட்டு போட்டி. இப்போது அந்த உடற்கல்வி ஆசிரியர் ப்ளஸ் அம்பேரு. இந்த ஸ்கூலு வந்து மணக்காடு, தஞ்சாவூர் மாவட்டம் மணக்காடு மேல்நிலை பள்ளிங்களா?
உடற்கல்வி சார்.
வரேன் வரேன் மேல்நிலை பள்ளி தானே?
ஆமாம்.
அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் வந்து இப்போ நடந்த நைன்டீனுக்கான மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க. பெருமகளூர் ஸ்கூலும் மணக்காடு ஸ்கூலும் இப்போ விளையாண்டு அதில் வின் பண்ணியிருக்காங்க அந்த மாணவர்கள். மேம், உங்களோட நேம்?
என்னோட நேம் செல்வி.
நீங்கள் தான் கோச்சுங்களா?
ஆமாம், நான் தான் சார் கோச்.
பிடி டீச்சர்ஸ்
ஆமாம், உடற்கல்வி ஆசிரியராக அரசு மேல்நிலைப்பள்ளி மணக்காட்டில் இருக்கிறேன்.
மணக்காடு. ப்ரோ, உங்களுக்கெல்லாம் எப்படி ப்ரோ இருக்குது இந்த மேட்ச்சில் வின் பண்ணது? ஓகே, இதில் விளையாண்டா நீங்கள் இது இதுக்கு அடுத்து என்ன இதுக்கு போகிறீங்க? இதில் ஜெயிச்சா அடுத்து என்ன இதில்?
டிஸ்ட்ரிக்ட்.
நீங்கள் பேசுங்க மேம்.
இந்த ஜோனல் மீட்டு ஜெயிச்சோம்னா டிஸ்ட்ரிக்ட் போவோம் சார்.
ஆ, தஞ்சாவூரில் நடக்கிற மேட்ச்சுக்கு
தஞ்சாவூரில் நடக்கிற டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்சுக்கு போய் அட்டன் பண்ணுவோம்.
அட்டன் பண்ணி அதன் அதன் பிறகு
அதை ம- அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸ்டேட்டு.
ஸ்டேட் லெவலில் போவீங்க.
ஆமாம்,
ஓகே, நீங்கள் ஸ்டேட் லெவலில் போய் இந்தியா லெவலில் விளையாட எங்களது studio forty nine சார்பாக வாழ்த்துக்கள் brother.
thank you sir.